நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் 2 கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மாடுகளுமே நல்லா தரமான மாடுங்க, இளங்கன்று மாடுங்க, கிடாரி கன்று ஈன்ற மாடுங்க. மாடு வந்து ரெண்டாம் மித்து மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவை திறனை விலை, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து வந்து ரெண்டாம் மித்து மாடு, பல் வந்து கடைப்பல்லுங்க. கன்று வந்து கிடாரி கன்று தான் இருக்குது. கன்று போட்டு 2 நாட்கள் பக்கம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலம், நல்ல மடி செட்டுங்க. கறவை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கலாம். 5 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கும் சுழி இல்லை, மாட்டுக்கும் சுழி இல்லைங்க. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விற்பனை விலை 57,000 சொல்லியிருக்காங்க. 57,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. 4 காம்பு நல்லா பூ காம்புங்க, கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2 வேளைக்கு ஒரு 5 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட்டு, அதாவது வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுங்க. நேரில் வாங்க, மாட்டையும் கண்ணையும் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிரான்ஸ்போர்ட் வீட்டுக்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு கூட மற்ற பேமெண்ட் வாங்கிக்கலாம். இல்லைன்னா எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுக்கறனால நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சு. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு. கண்ணு பாருங்க, நல்லா சூப்பரான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. நம்ம இரண்டாவதாக ஒரு கன்று மாட்டோட விற்பனை பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். அதுவும் jersey டைப் தான். அது வந்து செவலைங்க, சுத்த செவலை, நல்ல காம்போலம். இன்றைக்கி காலையில் அந்த மாடை கன்று இருக்குதுங்க. இது வந்து காலை கன்று தான் ஈன்றிருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்து பல் வந்து கடைப்பல், காலை கன்று ஈன்ற மாடு. இதுவும் ஒரு 15 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். மாடு நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. வீடியோவில் பார்க்குறோம், நேரில் வந்து பாருங்கள். மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு சொல்லியிருக்காங்க. இதுவும் 5 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டும் ஜோடியாக எடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் ஈட்டலாம், லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நல்லா காம்போலாம், நல்லா சொரப்பில் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா காம்போலாம், நல்லா ரெண்டுமே நல்லா ஃபேக்ட் எஸ்என்எஸ் ஃபேக்ட் தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையும் 60,000 சொல்லியிருக்காங்க. 60,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே இளங்கறவையில் இருக்குது. ஒன்று கிடாரி கன்று மாடு, ஒன்று காளை கன்று மாடு. 5 5 லிட்டரு கறவை வச்சா கூட 30 லிட்டரு கறவை ரெண்டு மாடு ஜோடியாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டு தான். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.